மாவட்டத்தின் சார்பாக மிக சிறப்பாக இங்கு நடந்து கொண்டிருக்கின்ற நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது மே தின பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களே, விழாவிலே வரவேற்புரையாற்றிய தோழர் அழகேசன் அவர்களே, இங்கு தங்களுடைய துறை சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தையும் ரத்தின சுருக்கமாக நம்முடைய கவனத்திற்கு கொண்டு வந்து சென்றிருக்கின்ற தோழர்கள் சவரிமுத்து, தோழர் துரை நடராஜன், அருள்தாஸ் உட்பட இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டிருக்கின்ற அருமை தோழர்களே, எனக்கு பின்னால் இறுதியாக இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்வதற்காக வந்திருக்கின்ற கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய மூத்த தோழர்களில் ஒருவராகிய தோழர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்களே, எனது அருமை தோழர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்திய நாட்டினுடைய தாய் தொழிற்சங்கம் ஏஐடியூசியின் சார்பிலும் நூற்றி முப்பத்தி மூன்று நாடுகளுக்கு மேல் இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய உலக தொழிற்சங்க சம்மேளனம் டபிள்யூஎஃப்டியின் சார்பிலும் புரட்சிகரமான மேதின வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடுமையான வெயிலில் ஒரு சிறப்பான ஊர்வலத்தை நடத்தி களைப்போடு நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். வீட்டுக்கு செல்ல வேண்டும், நாளைய தினம் மறுபடியும் பணிக்கு செல்ல வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அதிகமான நேரத்தை எடுத்துக்கொள்ளாமல் சுருக்கமாக இந்த மேதின பேரணியினுடைய முக்கியத்துவத்தையும் அதனைத் தொடர்ந்து இந்தியாவினுடைய மத்திய தொழிற்சங்கங்கள் அனைத்தும் இணைந்து பிஜேபி சார்புள்ள பிஎம்எஸ் மத்திய தொழிற்சங்கத்தை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய அனைத்து மத்திய தொழிற்சங்கங்களும் இன்றைக்கு ஒன்றாக இணைந்து மே மாதம் இருபதாம் தேதி அன்றைக்கு ஒரு நாள் நாடு தழுவிய பொது வேலை நிறுத்தத்தை அறிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு மத்தியிலே ஆட்சியிலே இருக்கக்கூடிய மோடி அரசு ஒரு தொழிலாளர் விரோத அரசு, ஒரு மக்கள் விரோத அரசு. தேர்தலுக்காக மட்டுமே மக்களிடம் வாக்குகளை பெற வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு மட்டுமே செயல்படுகின்ற ஒரு ஆட்சி, ஒரு அரசு. மக்களை பற்றியோ மக்களுடைய ஜீவாதார பிரச்சனைகளை பற்றியோ அவர்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றியோ இந்திய நாட்டினுடைய மிக உயர்ந்த அமைப்பான நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு கூட இந்த நாட்டில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு உரிமை கிடையாது.
ஆளும் கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் அனைவருமே அடிமைகள். அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதற்கு தலையாட்டி விட்டு போக வேண்டும். இதுதான் தோழர்களே இன்றைக்கு இந்த நாட்டினுடைய நிலை. நாற்பத்தி நான்கு தொழிற்சங்க சட்டங்கள் அது நான்கு தொகுப்பு தொகுப்புகளாக மாறிவிட்டது என்கின்ற கருத்துக்கள் எல்லாம் இங்கே பேசினார். அதற்குள் நான் மிக விரிவாக செல்வதற்கு நேரமில்லை. இரண்டு விஷயங்களை மட்டுமே சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, இந்தியாவினுடைய தொழிற்சங்க சட்டம் இருக்கு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெள்ளைய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டது. அதற்கு தமிழகம் ஒரு பெரும் காரணம். இந்த தமிழகத்தில், இந்த சென்னை மாநகரில் பெரம்பூரிலே அன்றைக்கு இருந்த B N C mill, Buckingham and Carnatic Mills, அந்த மில்லிலே திருவிகா, வி பி வாடியா, சக்கரை செட்டியார் போன்றவர்கள் அந்த தொழிலாளர்களை ஒருங்கிணைத்து அவர்களுடைய உரிமைகளுக்காக போராடுவதற்காக ஸ்தாபன ரீதியாக ஒழுங்குபடுத்தி துவங்கப்பட்ட முதல் தொழிற்சங்கமே அதுதான், மெட்ராஸ் labour யூனியன். அதை ஆரம்பித்தார்கள் என்பதற்காக அவர்கள் மீது கிரிமினல் வழக்கு சென்னை நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டு அது கிரிமினல் குற்றமாக கருதப்பட்டது. தொழிற்சங்கம் அமைப்பது கிரிமினல் குற்றமாக கருதப்பட்டது. அந்த சூழ்நிலையில் தான் வெள்ளைய நாட்டில் இங்கிலாந்து நாடாளுமன்றத்திலே தொழிலாளர் கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த ஆட்சியை பார்த்து கேட்கிறார்கள், ஓ ஆட்சி நடக்கிற பிரிட்டன்ல, இங்கிலாந்து நாட்டில் ஓன் தொழிலாளர்களுக்கு தொழிற்சங்க சட்டம் இருக்கு, தொழிற்சங்க உரிமை இருக்கு. ஆனா உன்னுடைய காலனி ஆதிக்க நாடு தானே இந்தியா, நீயும் அங்கதான் ஆட்சி பண்ற, உன்னுடைய வைஸ்ராய் தான் அங்கே உட்கார்ந்து இருக்கிறான். அப்ப அந்த நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளிகள் தொழிற்சங்கம் அமைத்தால் அதை கிரிமினல் குற்றமாக கருதி அதை ஆரம்பித்த தலைவர்கள் மீது நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறாய் என்று சொன்னால் அது ஏற்பது எப்படி ஏற்புடையதாக இருக்க முடியும்? அதன் விளைவாக உருவாக்கப்பட்டதுதான் வெள்ளைய நாடாளுமன்றத்தில் இந்திய தொழிற்சங்க சட்டம், Trade Union Act nineteen twenty six. நாமெல்லாம் அந்த சட்டத்தில் சங்கம் பதிவு செய்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்ப அந்த சட்டம் இல்லை, அந்த சட்டம் காணாம போயிடுச்சு. இந்த நாளுக்குள்ள அது போயிடுச்சு. இனிமே இந்தியாவில் ட்ரேட் யூனியன் ஆக்ட் அப்படின்னு ஒரு சட்டம் இல்லை. அதுக்கப்புறம் நாடு சுதந்திரம் அடைகின்ற அந்த தருவாயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நான் நிறைவேற்றப்பட்ட சட்டம் Industrial Dispute Act nineteen forty seven. இன்னைக்கு labour கோர்ட்டுன்னு சொல்றோம், ஸ்ட்ரைக்கை பத்தி பேசுறோம், லாக் அவுட்டை பத்தி பேசுறோம், லே ஆஃபை பத்தி பேசுறோம். இது எல்லாம் அதுல இருக்கு, ஐடி ஆக்ட்ல இருக்கு. அதுவும் இல்லை, அந்த சட்டமும் போயிடுச்சு. அதுவும் இந்த நாலு தொகுப்பு உள்ள வந்தாச்சு.
இப்ப தொழிற்சாலைக்குள் பணிபுரிகின்றவர்கள் இருக்கிறார்கள், அரசு துறை, தனியார் துறை, பொதுத்துறை. அந்த தொழிற்சாலைக்குள்ள பணிபுரியணும்னா அதுக்கு ஒரு சட்டம், Factories Act nineteen forty eight. எப்படி சேஃப்டியாக தொழிலாளர்கள் பணிபுரிய வேண்டும், அவர்களுக்கு எப்படிப்பட்ட குடிநீர் வசதிகள் செய்து தர வேண்டும், எவ்வளவு கழிவறைகள் இருக்க வேண்டும், உணவகத்திற்கு உணவு அருந்துவதற்கான கேன்டீன் இருக்க வேண்டும், இப்படி ஏராளமான விஷயங்கள் அதில் இருக்கு. அதுவும் இல்லை, அதுவும் காணாத போயிடும். இதையெல்லாம் இந்திய நாட்டு பெருமுதலாளிகளுடைய நிர்பந்தத்திற்கு அடிபணிந்து நான்கு தொகுப்புகளாக மாறிவிட்டது. தோழர் ராமகிருஷ்ணன் அவர்கள் வழக்கறிஞர், நீண்ட பழுத்த அனுபவம் அரசியலில் பெற்றவர். இப்ப நம்மள மாதிரி சாதாரண தொழிலாளிக்கு ஆக்ட் கோடு என்ன வித்தியாசம் யார்கிட்ட கேட்டீங்கன்னாலும் தெரியாது. ஆனா வித்தியாசம் அதுல இருக்கு, மிக ஆபத்தான வித்தியாசம் இருக்கு. ஆக்ட்னா அது ஒரு சட்டம், நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட சட்டம். அந்த சட்டத்திலே ஒரு சிறிய திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்றாலும் மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு போக வேண்டும், விவாதிக்க வேண்டும், அதன் பிறகு நிறைவேற்றப்பட வேண்டும். அப்பதான் அந்த திருத்தம் அமலுக்கு வரும். That is called act. இப்ப இது ஆக்ட் இல்ல, கோடு, தொகுப்பு. அதை நிறைவேற்றும் போது மிகவும் ரகசியமாக ஒரு சரத்தை அதில் திணித்து இனிமேல் இந்த தொகுப்பில் எந்த மாறுதல் கொண்டு வர வேண்டும் என்றாலும் அது ஒன்றும் நாடாளுமன்றத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, அங்கு விவாதிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தொழிற்சங்கங்களை கலந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. கேபினெட் முடிவு செய்யும், அமைச்சரவை அந்த முடிவை எடுத்துவிடும். யாராவது எதிர்த்து பேச முடியுமா? நாடாளுமன்றம்னு ஒண்ணு இருந்து அங்க வந்ததுன்னா ஏதோ ஒரு எழுந்து நின்று ரெண்டு நிமிஷம் சத்தமாக போடலாம், வெளிநடப்பு செய்யலாம், ஏதாவது செய்யலாம். இனிமே அந்த வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அதை தொகுப்பு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டான். தொழிற்சங்கம் அமைக்க முடியாத தோழர்களே. இப்ப தொழிற்சங்கம் அமைக்கிறதுக்கு சாம்சங் தொழிலாளர்கள் எவ்வளவு போராடினார்கள். நாங்க கூட டபிள்யூ எஃப் டி யு சார்பாக கடிதம் எழுதணும், உலக தொழிற்சங்க சம்மேளனத்தின் சார்பில். இது ஐ எல் ஓவினுடைய சட்டங்களுக்கு புறம்பானது. ஏன்னா அவன் போய் சொல்றான், என் பேர்ல நீ யூனியன் பதிவு பண்ணக்கூடாதுங்கிறான். சாம்சங்ங்கிற என்னுடைய பேரு பேட்டன் ரைட்ல நான் பதிவு பண்ணி வச்சிருக்கேன், ட்ரேட்மார்க்ல நான் பதிவு பண்ணி வச்சிருக்கேன், என் பேரை நீ யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறான். இப்போ உன் பேரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னா அங்க இருக்கக்கூடிய தொழிலாளிக்கு பின்ன யார் பேர்ல சங்கம் ஆரம்பிக்கிறது? நாம் சங்கம் எந்த தொழிற்சாலையில் சங்கம் இருந்தாலும் அது அந்த தொழிற்சாலை பேர்ல தானே இருக்கும். அந்த தொழிற்சாலையினுடைய தொழிலாளர்களுடைய சங்கம் தானே அது. ஆனா என் பேரை நீ பயன்படுத்தக்கூடாது.
திராவிட மாடல் அரசு இங்க பேசினாங்க. அந்த அரசினுடைய தொழிற்சங்க பதிவாளர் அந்த சங்கத்துக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுக்க மாட்டேங்கிறார். நான் பதிவு பண்ண மாட்டேன், ஏன்னா முதலாளி வந்து அப்செக்ஷன் பண்றவர். எந்த முதலாளி சொல்லுவார் நீ சங்கம் ஆரம்பிச்சுக்கோ அப்படின்னு? எந்த முதலாளியாவது சொல்லுவானா? உலகத்துல எந்த முதலாளியும் வந்து நீ சங்கம் ஆரம்பிச்சுக்கோ எனக்கு ஆட்சேபனை இல்லைன்னு சொல்ல மாட்டான். அவன் ஆயிரம் ஆட்சேபனைகள் கொடுத்திருப்பான். ஆனா அவங்க தொழிற்சங்க சட்டத்தின்படி விண்ணப்பித்திருக்கிறார்களா அதுதானே நீ பார்க்கணும். அதற்காக அந்த தொழிலாளர்கள் எத்தனை மாதங்கள் போராட்டம், நீதிமன்றத்தினுடைய கதவுகளை சென்று தட்டி சங்கம் வந்தாச்சு. அந்த சங்கத்தோட பேச மாட்டேங்கிறான். நேற்றைக்கு பத்திரிகைகள் பார்த்திருப்பீங்க, நாங்க ஒரு குழுவை அமைத்திருக்கிறோம், நாங்க ஒரு ஒர்க்கர் கமிட்டி அமைச்சிருக்கிறோம், அந்த ஒர்க்கர் கமிட்டியோட தான் பேசுவோம், உன் சங்கத்தோட நான் பேச மாட்டேங்கிறான். தொழிற்சங்க சட்டம் இருக்கும் போதே இது நிலைமை. ஆனால் இந்த புதிய labour கோடு தொகுப்பு அமலுக்கு வந்தது என்று சொன்னால் தொழிற்சங்கமே சுலபமாக நீங்கள் பதிவு செய்ய முடியாது. அப்பொழுது தொழிலாளர்கள் அதை எதிர்த்து நின்று போராடவில்லை என்று சொன்னால் மே தினம் கொண்டாடுவதிலே என்ன அர்த்தம் இருக்கிறது? நூத்தி முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள், அதற்கும் முன்னாலும் ஒரு நூறு ஆண்டுகள் உழைப்பாளி மக்கள் உலகெங்கிலும் போராடியதன் விளைவாகத்தான் இந்த உரிமைகள், சலுகைகள். அது இன்றைக்கு பறிக்கப்படுகிறது என்று சொன்னால் அதை எதிர்த்து நின்று நாம் களத்தில் நிற்க வேண்டும், போராட வேண்டும். ஆகவேதான் இருபதாம் தேதி அன்றைக்கு ஒரு நாள் வேலை நிறுத்தத்தை இந்திய நாட்டு உழைப்பாளி மக்கள் செய்கிறார்கள். இப்ப மோடி நேற்று ஒரு முடிவு அறிவிச்சிருக்கிறார், ஜாதி ரீதியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கலாம். அவரே தான் சொன்னார், அர்பன் நக்சலைட்டுகள் சாதி ரீதியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று சொன்ன தலைவர்களை பார்த்து இவர்கள் எல்லோருமே அர்பன் நக்சலைட்டு அப்படின்னு அவர் தான் முத்திரை குத்தினார். ஆனா இப்ப நேற்று அறிவிச்சிட்டார். ஏன் அறிவிச்சாரு? எதுக்காக அறிவிச்சார்? அவ்வளவுதான். பீகார்ல தேர்தல் வருது, அறிவிக்கணும். நாங்க மத்திய அரசு ஊழியர்கள், எட்டாவது சம்பள கமிஷன் வேணுயா பத்து வருஷம் ஆக போகுதுன்னு சொன்னோடனே தரமாட்டேன் அப்படின்ட்டார். அதெல்லாம் இனிமேல் பே கமிஷனை பத்தியே நீங்க நினைச்சு பார்க்காதீங்கன்னு பார்லிமெண்ட்ல சொன்னார். டெல்லியில பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கிறார், உடனே எட்டாவது சம்பள கமிஷன் அறிவிக்கிறார். ஏன்னா அங்க ஐம்பது சதவீதம் வாக்காளர்கள் அரசு ஊழியர்கள், ராணுவ வீரர்கள், துணை ராணுவ வீரர்கள், ஓய்வு பெற்றவர்கள், ஐம்பது சதவீதம் பேர் இருக்காங்க டெல்லியில. அவர்களுடைய ஓட்டு வேண்டும். உடனே எட்டாவது சம்பள கமிஷன் இன்னைக்கு வரைக்கும் நோட்டிபிகேஷனே கிடையாது, நாலு மாசம் ஆகி போச்சு. ஆனா அறிவிச்சிட்டார் எட்டாவது சம்பள கமிஷன் வரும். அடுத்து பன்னிரண்டு லட்சம் ரூபாய் இன்கம் டாக்ஸ் கட்ட வேண்டியதில்லை. இதையெல்லாம் எதை மனதில் வைத்துக் கொண்டு? டெல்லியில நடக்கிற தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு, இப்ப பீகார்ல நடக்கிற தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு சாதி ரீதியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு வேண்டும். உச்ச நீதிமன்றம் பலமுறை சொல்லியாச்சு, குவான்டிஃபை பண்ணு.
ஓபிசி மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள், எஸ்சி மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள், எஸ்டி மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள், அதை நீ குவான்டிஃபை பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தானே சாதி ரீதியான கணக்கெடுப்பு. ஆனால் இங்கே ஒரு தோழர் பேசுகின்ற போது மிக அருமையாக சொன்னார், இன்றைக்கு இடஒதுக்கீடு இருக்கிறதா? இன்றைக்கு மத்திய அரசு துறையில் மட்டுமே பதினைந்து லட்சம் காலி இடங்கள் இருக்கிறது, பிப்டீன் லேக்ஸ். இந்த பதினைந்து லட்சம் காலி இடங்களுக்கு ஆட்கள் தேவையில்லையா? தேவை. அவை எல்லாமே அவுட் சோர்சிங் மூலமாக, கான்ட்ராக்ட் மூலமாக, பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக மிக சொற்பமான ஊதியத்தை கொடுத்து நிரப்புகிறது இந்த அரசு. அங்கு இடஒதுக்கீட்டிற்கு இடம் இல்லை. இந்த பதினைந்து லட்சம் காலி இடங்கள் மத்திய பொதுத்துறை நிறுவனங்கள் முன்னூத்தி ஐம்பது மத்திய பொதுத்துறை நிறுவனங்கள்ல முப்பதை இவர் வித்துட்டார். ஏர் இந்தியா உள்பட வித்துட்டார். இப்ப முன்னூத்தி இருபது என்னமோ இருக்கு. அதுல கிட்டத்தட்ட ஒரு ஐந்து லட்சத்திற்கு மேல காலி இடங்கள் இருக்கு. இங்குதான் இடஒதுக்கீடு. தனியார் கம்பெனியில இடஒதுக்கீடு இருக்கா? எந்த தனியார் துறையிலேயாவது ரிசர்வேஷன் இருக்கா? இடஒதுக்கீடு என்பது தொடர் சபரிமுத்து பணியாற்றுகின்ற பொதுத்துறை நிறுவனங்கள், நாங்கள் பணிபுரிகின்ற பாதுகாப்புத்துறை, ரயில்வே துறை, இங்கெல்லாம் தான் இடஒதுக்கீடு. வேலை வாய்ப்பு கொடுக்க போவதில்லை. வேலை வாய்ப்பு கொடுக்க போவது இல்லை என்று சொன்னால் இடஒதுக்கீடு எங்கிருந்து நடக்கும் இந்த நாட்டில்? இப்ப உங்களுக்கு தெரியும், அவன் பாட்டுக்கு வர்றான், எல்லையை தாண்டி ஏதோ சினிமா தேட்டர்ல சினிமா பார்க்க போற மாதிரி நானூறு கிலோமீட்டர் அவன் பாட்டுக்கு எல்லையை தாண்டி வர்றான். ஒரு நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட செக்யூரிட்டி போஸ்ட், ஏன்னா நான் பாதுகாப்பு துறையில் இருக்கிறதுனால எனக்கு தெரியும், நூத்தி ஐம்பதுக்கு மேல செக்யூரிட்டி போஸ்ட் எல்லாவற்றையும் தாண்டி அவன் வருகிறான். அப்பாவி மக்கள் சுற்றுலாவுக்காக வந்திருக்கிறார்கள், குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருப்பதற்காக வந்திருக்கிறார்கள். அவன் பாட்டுக்கு துப்பாக்கி எடுக்கிறான், அவன் குருவியை சுடுற மாதிரி சுட்டுட்டு கம்ஃபர்டபுளா எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம சினிமா தியேட்டர்ல போய் சினிமா பார்த்துட்டு திரும்ப வீட்டுக்கு போற மாதிரி அவன் பாட்டுக்கு போயிட்டான். யார் பொறுப்பு இதுக்கு? யார் குற்றவாளி இதற்கு? அதற்கு எந்த பதிலும் இல்லை. ஆனால் நான் உடனே யுத்தம் பண்ணுவேன், நான் பாகிஸ்தானுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன், இந்த முடிவுகளை நீங்கள் எடுக்கிறீர்கள். ஆனால் இந்த இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியருக்கு என்ன காரணம்? பத்திரிகைகள் நீங்க எவ்வளவு டீப்பாக இதையெல்லாம் பார்த்தீர்கள் என்று எனக்கு தெரியாது. வந்தவன் எப்படி வந்தான்? ராணுவ வீரர்களுடைய சீருடையை அணிந்து கொண்டு வந்தான். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால தான் அவனை யாரும் செக் பண்ணல.
அவன் வந்தது ராணுவத்தினுடைய வாகனம், ராணுவத்தினுடைய சீருடை, ராணுவம் அணிகின்ற தொப்பி, கவசம், இதையெல்லாம் வாங்கி கொண்டு எல்லாருடைய கண்ணிலும் மிளகாய் தூளை தூவி விட்டு அவன் பாட்டுக்கு சுட்டுட்டு போயிட்டே இருந்துட்டான். இந்த சீருடை எப்படி இந்த சீருடையை செய்ய வேண்டியவங்க நாங்க. ஆவடியில கிருஷ்ணமேனன் அவர்களும் காமராஜர் அவர்களும் உருவாக்கிய தொழிற்சாலை பாதுகாப்பு துறையில ஐயாயிரம் பேர் வேலை செஞ்சுட்டு இருந்த தொழிற்சாலையில இன்னைக்கு ஆயிரம் பேர் இல்லை. நாங்கள் செய்து கொண்டிருந்த அந்த ராணுவ சீருடை உற்பத்தியை எல்லாம் தனியார் கிட்ட தூக்கி கொடுத்துட்டான். அவன் மார்க்கெட்ல விற்கிறான், கண்டோன்மெண்ட் மார்க்கெட்ல அவன் பாட்டுக்கு போட்டு வித்துக்கிட்டே இருக்கிறான். யார் வேணாலும் போய் ராணுவ சீருடையை வாங்கிக்கலாம், நீங்க மாட்டிக்கலாம். நான் பல முறை ராஜ்நாத் சிங்குக்கு சொன்னேன், ஏதோ துப்பாக்கி தான் ரொம்ப ரகசியமா இருக்குது, வெடிகுண்டு தான் ரொம்ப ரகசியமா உற்பத்தி, அது மட்டும் தான் ரொம்ப சென்சிட்டிவ்னு நினைக்காதீங்க. எல்லாவற்றையும் விட மோசமானது யூனிஃபார்ம் சென்சிட்டிவ். இங்க காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள், அவங்க கையில துப்பாக்கியும் இல்லை லட்டியும் இல்லை, ஆனா அந்த சீருடைக்கு மரியாதை இருக்கிறது. அதை பார்த்து தானே மக்களுக்கு மாரல் ஃபியர் வருகிறது. அந்த சீருடை, அவங்க கையில இருக்கிற துப்பாக்கி லட்டியை பார்த்து பயப்படுறது இல்லை, அந்த யூனிஃபார்ம். ராணுவ வீரனுக்கு அந்த மிடுக்கை கொடுப்பது அந்த சீருடை. அதை நீ தனியார் கிட்ட ஒப்படைச்சிட்டா அவன் பாட்டுக்கு போறான், வாங்குறான், மாட்டுறான், சுட்டு தள்ளுறான், உன்கிட்ட எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்ப இந்த நாடு அருமை தோழர்களே எந்த திசை வழியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? அந்த ராணுவத்தில் இவ்வளவு டெய்லி நீங்க தொலைக்காட்சியில பாப்பீங்களா, நிறைய புத்திசாலிங்க வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுல ஒரு முன்னாள் ராணுவ தளபதி சொல்றார், இங்க தோழர் பாலகிருஷ்ணன் பேசும்போது சொன்னார், அக்னிவீர் அக்னிவீரை பத்தி சொன்னார். நான் ராஜ்நாத் சிங் கிட்ட கேட்டேன், ஏய்யா இந்த ராணுவ வீரனா வர்றது யாரு முதல்ல அதை சொல்லு. உன் வீட்டு பிள்ளை ராணுவ வீரனா வராரா? உன் வீட்டு பிள்ளை என்ன ஆகுறான்? எம்எல்ஏ ஆகுறான், மந்திரி ஆகுறான். இந்த ராணுவ வீரனா வர்றது யாரு? கடைநிலை சிப்பாயின்னு சொல்லுவாங்க ராணுவத்தில். சிப்பாயாக வருபவன் யார்? ஒரு கூலி தொழிலாளியுடைய மகன், ஒரு விவசாய தொழிலாளியினுடைய மகன், ஒரு ஒப்பந்த தொழிலாளியுடைய மகன், ஒரு ஆட்டோ டிரைவருடைய மகன், ஒரு கட்டிட தொழிலாளியினுடைய மகன், அவன் தான் வர்றான். இரண்டு காரணங்களுக்காக. ஒன்று ஒரு வேலை வாய்ப்பு, இன்னொன்று நாட்டிற்கு சேவை செய்வதற்கான வாய்ப்பு. அந்த வாய்ப்பை நீ கெடுக்கிறியே, அக்னிவீருங்கிற பெயர்ல இதை கொண்டு வந்து நாசம் செய்கிறாயே, ராணுவத்தை ஒப்பந்தத்துக்கு விடலாமா? நான் பல கூட்டங்கள்ல பேசியிருக்கேன். அப்ப நான் நினைக்கல, நான் ஏதோ ஒரு நகைச்சுவைக்காக பேசுவேன். இப்படியே நிலைமை போச்சு, பாதுகாப்பு துறையில எல்லாத்தையும் தனியார்கிட்ட ஒப்படைச்சுட்டா ஒரு நாள் வரும் ராணுவம் கூட தனியார்கிட்ட போயிடும். ஒரு நகைச்சுவைக்காக பேசுனது. ஆனால் இப்போ அது ஃபேக்ட் ஆகி போச்சு, உண்மையாகி போச்சு. நாலு வருடம் அக்னிவீர், நாலு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு முப்பது லட்சத்தை கையில கொடுத்து அதுல முப்பது லட்சத்துல பாதி அவன் பணம், அவன் சம்பளத்திலிருந்து பிடித்தம் செய்கிற பணம், அதை கொடுத்துட்டு நீ ஓடி போயிடு அப்படிங்கிறான். இப்ப ராணுவத்தில் மட்டுமே இரண்டு லட்சம் காலி இடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கிறது.
இப்போ ஒரு நெருக்கடியான நிலை வந்து ஒரு யுத்தம் வந்தது என்று சொன்னால் என்ன நிலைமையாகும் இந்த நாடு? இதை நான் சொல்லல, முன்னாள் ராணுவ தளபதி டிவியில உட்கார்ந்து சொல்றார். It's a matter of very serious concern. The two lakh sipai post lying vacant in army அப்படின்னு அவர் புலம்புறார். இதை பற்றி இந்த அரசுக்கு கவலை இருக்கின்றதா? நாட்டு மக்களை பற்றி கவலை இருக்கிறதா? எப்படியாவது மக்களை மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால், மொழியின் பெயரால், இனத்தின் பெயரால் அவர்களை பிரித்து அதன் மூலமாக வாக்குகளை பெற்று என்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு உறுதுணையாக சந்திரபாபு நாயுடு, அதற்கு உறுதுணையாக நிதிஷ்குமார், இவர்கள் எல்லாம் துணை நிற்கிறார்கள். காரணம் என்ன? மடியில் கரம் இருக்கிறது. அனைவர்கள் மீதும் C B I, E D, income tax department என்னென்ன அரசிலே இருக்கின்றதோ அதெல்லாம் அவர்கள் மீது பாயும் என்கின்ற அச்சத்தினால் இந்த அரசுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது மக்கள் விரோத அரசு, இது தொழிலாளர் விரோத அரசு. இதை அவ்வளவு சாமான்யமாக நாம் அகற்றிவிட முடியாது. தொடர்ந்து அதற்காக களத்தில் இறங்கி நின்று போராட வேண்டும். அதில் மிகப்பெரிய கடமை இந்திய நாட்டு விவசாய விவசாயிகளுக்கும் உழைப்பாளி மக்களுக்கும் உண்டு. ஆகவேதான் மே இருபதாம் தேதி நடைபெறக்கூடிய அந்த மாபெரும் வேலை நிறுத்தத்தில் விவசாயிகளும் இருக்கிறார். அவர்களுடைய சம்யுக்த கிசான் மோர்ச்சா என்கின்ற எஸ் கே எம் அமைப்பு இன்றைக்கு இருக்கிறது. அவர்கள் போராடுகிறார்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக. எம்எஸ்பி சாமிநாதன் கமிட்டியினுடைய ரெக்கமெண்டேஷனை அமுல்படுத்தி என்னுடைய உற்பத்தி விலை என்ன ஆகின்றதோ அதற்கு மேல் ஐம்பது சதவீதத்தை வைத்து எம்எஸ்பி கொடு அப்படின்னு சொன்னா கொடுக்க மாட்டேங்குது இந்த அரசு. இந்த விவசாயி எப்படி வாழ்வான்? இந்த விவசாய தொழில் இன்றைக்கு அழிந்து கொண்டு வருகிறது. உணவுக்காக நீ அந்நிய நாட்டிடம் கையேந்தி நிற்க வேண்டிய நிலைமை இந்த நாட்டில் வரப்போகின்றது. ஆகவேதான் அருமை தோழர்களே, மே தின விழாவிலே நாம் பேசுகின்ற போது இந்த நிலைமைகளை எல்லாம் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் ஒன்றும் மகிழ்ச்சியாக இல்லை. இங்க சொன்னார்கள் இல்லையா, கடன் இல்லாம யார் இருக்கும்? கடன் இருந்தால் மகிழ்ச்சி இருக்குமா? கடன் இருந்தால் சந்தோஷம் இருக்குமா? கடன் இருந்தால் அமைதி இருக்குமா? கடன் இல்லாதவர்களே இன்றைக்கு யாரும் இல்லை என்கின்ற நிலைமைக்கு இந்த நாட்டினுடைய பொருளாதார நிலைமை, இந்த அரசினுடைய கொள்கை நம்மை தள்ளி இருக்கிறது. ஆகவே அதிலிருந்தெல்லாம் நாம் மீண்டும் வெளியில் வர வேண்டும், வந்தாக வேண்டும். அப்படி வருவதற்கு தெருவில் இறங்கி நின்று போராடுவதை தவிர வேறு வழி இல்லை. போராட்டம் மட்டும்தான் நம்முடைய உரிமைகளை நமக்கு வென்றெடுத்து தரும். இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்ற இந்த உரிமைகள் யாருமே நம் மீது கொண்ட பாசத்தினால், நம் மீது கொண்ட காதலினால் யாரும் தந்தது அல்ல, நாம் போராடி பெற்றது. பிச்சை எடுத்து நாம் பெற்றது அல்ல, நாம் போராடி பெற்ற உரிமைகள். அந்த போராடி பெற்ற உரிமைகள் பாதுகாக்கப்படுவதற்காகவும் புதிய உரிமைகளை வென்றெடுப்பதற்காகவுமான போராட்டத்திற்கான ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தக்கூடிய மே தினமாக இந்த மே தினம் அமையட்டும். அதற்கான ஒரு மிக எழுச்சிமிக்க பேரணியை நடத்தி இந்த கூட்டத்திலே பங்கு கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி தோழர்களே.